கந்தரநுபூதி பாடல் நாற்பத்து ஐந்து. கரவாகிய கல்வியுளர் கடை சென்றிரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ? குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரனே. கரவு ஆகிய கல்வியுளார் கடை சென்று தாம் கற்ற கல்வியை பிறருக்கு கற்றுத்தராமல் ஒளித்து வைத்துக் கொள்ளும் குருமார்களிடம் சென்று இரவா வகை அக்கல்வி ஞானத்தை நான் யாசிக்கா வண்ணம் மெய்ப்பொருள் ஈகுவையே உண்மை பொருளை உபதேசித்து அருள்வாயோ. குரவா சத்குருநாதனே, குமரா குமரனே, குலிசாயுதா வஜ்ர படையோனே, குஞ்சரவா தெய்வ யானைக்கு நாயகனே, சிவயோக தயாபரனே பக்குவப்பட்ட ஆன்மாக்களுக்கு சிவயோகத்தை அருள் பாலிக்கும் கருணாமூர்த்தியே, ஜெகத்குருவே, என்றும் இளையோனே, வஜ்ரபடையாளியே, யானையை வாகனமாக உடையவனே, சிவயோகத்தை அடியவர்களுக்கு உபதேசிக்கும் கருணாமூர்த்தியே, கல்வியை முழுதும் கற்றுவிட்டது போல் கள்ளப்பாசாங்கு செய்யும் போலி குருமார்களிடம் சென்று எனக்கு மெய்ப்பொருளை உபதேசம் செய்ய வேண்டும் என்று இறைஞ்சாமல் நீயே மெய்ப்பொருளாக நின்று எனக்கு உன்னையே நல்குவாயாக முருகா.